வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: வாழ்த்தும் பழக்கத்தினால் சினம் அடிக்கடி வருவதை தவிர்க்கலாம், பகையை தவிர்க்கலாம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. வாழ்த்து பாடல்: வாழ்க வாழ்கவன் வாழ்க்கை துணைவர், வாழ்க வாழ்கவன் குழந்தைகள் எல்லாம், வாழ்க வாழ்க என் உடன் பிறந்தோர்கள், வாழ்கவன் நண்பர்கள் அனைவரும், வாழ்க வாழ்கவன் தொழில்துறை அன்பர்கள், வாழ்க பகைவர்கள் வளமோடு திருந்தி, வாழ்க இவ்வுலகில் வாழ் மக்கள் எல்லாம், வாழ்க வாழ்க இவ்வையகம், வாழ்க வாழ்க அறநெறி, வாழ்க மெஞ்ஞானம் என்று ஒரு பாடல்ல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல ஏற்பின்றி தீயண்டா பவ இருப்பு இன்றேல் ஒரு துன்பம் வரா இறையமைப்பு ஏற்பு வினை ஈர்ப்புகளின் பதிவு ஆகும், எவர் மூலம் ஒரு துன்பம் வந்த போதும் ஏற்பு கொள்வோம், வினைப்போக்கும் மருந்து ஈதே என்று எண்ணத்தில் கடமையாற்றும் விழிப்பு வேண்டும், ஏற்பு பிறர் தூண்டுதலுக்கு மனம் உயர்த்தி ஈகை பிற நடத்துக்கும் செய்தே வாழ்வோம் என்று இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. நாம இந்த பிறப்பு என்பது வினை பயன் ஒரு தேகம் கண்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் குடும்பம், சுற்றம், ஊர், உலகு என்ற இந்த ஐவகை அமைப்புகள் எல்லாம் நம்மிடம் உள்ள இந்த கலந்த பதிவுகளை நீக்கிக் கொள்ள ஏற்பட்ட அமைப்புகள் தான் இது என்பதை நாம புரிந்து கொள்ளணும். இப்போ நம்ம குடும்பத்தை எடுத்துக்கொள்வோங்க. கணவன், மனைவி, குழந்தைகள், பேர குழந்தைகள், இப்படி தொண்டு தொட்டி சகோதர சகோதரிகள், இவங்க எல்லாமே நம்முடைய கருத்தொடராக வந்தவங்க, நம்முடைய வினை பதிவு ஏற்று வந்திருக்கக்கூடியவர்கள் என்பதை நாம முதல்ல புரிந்து கொள்ளணும். நம்முடைய பதிவு அடிப்படையில தான் நமக்கு ஏற்படக்கூடிய அத்தனை துன்பங்களும். அப்ப துன்பங்கள் அனைத்துக்கும் காரணம் நம்முடைய வினைப்பதிவு என்பதை புரிந்து கொண்டு வாழும்போது அந்த துன்பத்தை போக்குவதற்கான ஒரு துணிவு, தெளிவு வரும் நமக்கு. அது புரிதல் இல்லாம நம்ம வாழும்போது ஏற்படக்கூடிய அத்தனை சூழல்களுக்கும் நாம முரண்பாடாக பதிவை நீக்குவதற்கு பதிலாக நாம சினவயப்பட்டு கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம் உடல், உயிர், மனம், அறிவு பாதிக்கும். நம் உடல் உறுப்புகள் அனைத்தும் பாதிப்படைந்ததற்கு பிறகு நம்முடைய வினை பதிவை போக்கிக் கொள்வதற்கான அந்த ஒரு தெய்வீக தன்மை நம்மிடம் குறைஞ்சு குறைந்து கொண்டே வரும். இந்த புரிதல் நமக்கு வேணும். நம்ம சுவாமி நமக்கு வாழ்த்துல தன் வாழ்த்து கொடுத்திருக்கிறாங்க. நாம இந்த தன் வாழ்த்தை மூன்று முறை சொல்றோம், ஒரு முறைக்கு மூன்று முறை. அதன் பிறகு வாழ்க்கை துணையை வாழ்த்துறோம். வாழ்க்கை துணை என்பது ஈருடல் ஓர் உயிர் என்று சொல்லுவாங்க. கணவன் மனைவி இருவரும் அவரவர்களுடைய பதிவை நீக்கிக் கொள்வதற்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு துன்பங்களையும் சகித்து அந்த துன்பங்களை நீக்குவதற்கு நாம முயற்சி செய்யணுமே ஒழிய ஒவ்வொரு செயல்களையும் நாம கோவப்பட்டு கொண்டே இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மேற்கொண்டு புதிய பதிவுகள் நமக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நாம சினம் தவிர்க்கணும் என்று சொல்லி சொன்னா நம்ம குடும்ப உறுப்பினர்கள் நமக்கு செய்த பாசிட்டிவான ஒவ்வொரு செயல்களையும் எடுத்து நாம வாழ்த்தி கொண்டே இருந்தால் போதும். சின்ன சின்ன குற்றம் குறைகளுக்காக நாம் மனம் வருந்தி கொண்டு அந்த நிலையில் நம் மனதை வைத்து கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா வாழ்த்தும் பக்குவம் கூட நமக்கு வராது. அப்ப நாம நிறைவை எடுத்துக்கொண்டு அந்த நிறைவுக்கு நிறைவு மனதில் நிறுத்தி குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் நாம வாழ்த்து கொடுத்து கொண்டே இருக்கும்போது நாம் அவ்வப்போது நமக்கு ஏற்படக்கூடிய சிறு சிறு துன்பங்கள் வந்தாலும் அந்த துன்பங்களை மிகைப்படுத்தாம இந்த நாம கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்த்தானது நமக்கும் மன நிறைவை கொடுக்கும், சினம் தவிர்க்கிறதுக்கு நமக்கு வழிவகுக்கும் என்று சொல்லி நன்றியோடு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.